ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா காற்று அடிச்சுக்கிறார் பாருங்க.
ஹாய்.
காருங்க மாதிரி இன்ன வரைக்கும் அந்த மரத்துக்கடியில் நின்றுட்டு இருந்தது, எடுத்துட்டோம். ஒரு டயரில் காற்று குறைஞ்சிருச்சு, பஞ்சரா என்னன்னு தெரியல. சரி அடிச்சுட்டு எப்படியாவது கொண்டு போகலான்னு அடிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அண்ணன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
சரி அண்ணனுக்கு ஒரு அண்ணனுக்காக ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்துட்டு இருக்கிறேன். சரி சரி, அடிக்க அடிக்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காருக்குள்ளுக்கு அந்த வீடியோ போட்டு எத்தனை நாள் ஆச்சு. சரி அண்ணனை மட்டும் கஷ்டப்படுத்துன்னு நினச்சிக்காதீங்க. நான் பாதிக்காத அடித்தேன், அப்புறம் அவரு பாதிக்காத அடித்தார். இப்போ என் டூ வீலர் எட்டு போகிறக்காக தான் வர சொன்னேன். ஏன்னா வந்துட்டு கார் நான் எடுத்துட்டுனா டூ வீலராக எட்டு வரது அப்படின்னு தான் அண்ணனை நான் கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் வந்துட்டு அவங்க வியாபாரத்துக்கு எடுக்கிறன்னு நினச்சிக்காதீங்க, சம்பளம் கொடுத்துருவேன், அவர் வரட்டு சொல்கிறேன். அப்புறம் வந்துட்டு அவர் டூ வீலர் எட்டு வந்துடுறேன், எட்டு போய் இப்போ எடுத்துகிட்டு கிளம்புங்கண்ணே. இல்லை நானும் வரேங்க ஆர்டி ஆஃபீஸ் வரைக்கும். அப்படி சரி நான் ஆர்டி ஆஃபீஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டுங்க. அவன் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு கார் எடுத்துகிட்டு வரதா வேலை. வந்துட்டார் அண்ணன். வாங்கண்ணா சொல்லிட்டு இருந்தேன், நான் பாதிக்காத அடிச்சேன், அவர் பாதிக்காத அடிச்சு அடிச்சாரு. என்ன கமெண்ட்ல வந்து அண்ணனுக்கு கொடுமைப்படுத்துறேன்றவானுங்க.
<laughs>
அப்புறம் வேலைக்கு எடுக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் கூப்பிட்டேன்னா அண்ணனுக்கு சம்பளம் என்னமோ நான் கொடுத்துருவேன். ஏன்னா வேலைக்கு எடுக்க மாட்டேன்.
ஆமாங்க.
இப்போ அண்ணன் தான் இப்போ சரி கிளம்புங்கண்ணே, இருந்தாலும் சரி வர்றேன் நானும் வர்றேங்க அப்படின்னு. அப்படி சரி கூட்டிகிட்டு போயிட்டு வரேங்க. சரி அண்ணனுக்காக ஒரு சின்ன வீடியோ என்ன பண்ணுறாருங்கிறத அப்டேட் பண்ணலான்னு பண்ணிக்கிறேன்.
ம்.
ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். அண்ணனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை லைக் பண்ணும்போது பக்கத்தில் ஹைப்புன்னு ஒன்று கேட்கும், அதை கொடுங்க. ஹைப்பு நான் அண்ணனுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
அது கொடுத்தீங்கன்னா பாயிண்ட் கொஞ்சம் அதிகமாகும், அண்ணனுக்கு கொஞ்சம் வியூஸ் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்க்கலாம். பை.
பாய்.